வணக்கம். ஸ்டாலின் குரல் என்ற அடுத்த பிரச்சார வீடியோ ஒன்று வைரலாக போயிட்டு இருக்கு. பிரச்சார வீடியோ அப்படிங்கிறத தாண்டி 2021 சட்டமன்ற தேர்தலில் போய் நம்ம பார்த்துருப்போம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற சாங். என்னதான் நமக்கு ஆயிரத்தெட்டு கருத்து முரண்பாடு, திமுகவை பிடிக்காது என்றாலுமே அந்த ஒரு பாடல் அப்படிங்கிறது திமுகவுடைய வெற்றிக்கு எந்த அளவுக்கு உதவி செய்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யாரை பார்த்தாலும் எவனை பார்த்தாலுமே ஸ்டாலின் தான் வராரு பாட்டு பாடிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க ரோட்ல. சின்ன சின்ன பசங்க கூட ஸ்டாலின் தான் வராரு அப்படிங்கிற பாட்டை, ஸ்டாலின் தெரியாது, அரசியல் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, இருந்தாலும் இந்த பாடல் அப்படிங்கிறது மக்கள் மனசுல எவ்வளோ ஆழமா போய் உட்காருது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். மீண்டும் அதே டெக்னிக்கை கையில் எடுத்திருக்காங்க திமுக. 2024 தேர்தலுக்கு எந்த பக்கம் திரும்பினாலுமே, உதாரணத்துக்கு நம்ம திமுகவுடைய தோல்விகள், ஸ்டாலின் கவர்மெண்டின் அலட்சியங்கள் பாருங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டான்னா கூட அந்த வீடியோனுடைய யூடியூப் ஆட்ஸ்ல கூட என்ன வருது, ஸ்டாலின் குரல் என்று அவருடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. ஸோ இந்த பாடல் அப்படிங்கிறது எப்படிதான் அந்த பாடலை வெக்கமே இல்லாமல் எழுதுனாங்கன்னு தெரியல, யார் எழுதுனாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொன்றுமே அர்த்தம் இல்லாமல் இருக்கு. திமுகவிற்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய நிறைய விஷயத்தை எழுதியிருக்காங்க. ஏன்னா அவங்க போடுறாங்க திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை போட்டு காட்டி போட்டு காட்டி போட்டு காட்டி மக்கள் மனசுல உண்மைன்னு பதிய வச்சிருக்காங்க. இந்த 29 காசு மேட்ரு மாதிரி. ஸோ இது மாதிரி இந்த வீடியோல ஸ்டாலின் குரல் என்ற அந்த பாடலை அக்கு வேற ஆணி வேற பிரித்து அவங்க எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க, அந்த பாடல் அப்படிங்கிறது எவ்வளோ ஜோடிக்கப்பட்டது, எவ்வளோ பொய்யானது அப்படிங்கிறத பார்க்கலாமா? எடுத்தோன்னு என்னது, நாமளா அவங்களா பார்ப்போமா, பொய்களை பொய்களை, அதாவது நாமளா அவங்களா பார்ப்போமா, பொய்களை பொய்களை சாய்ப்போமா என்று அந்த பாடலை ஆரம்பிச்சிருக்காங்க. சரி பார்த்துருவோம், நாமளா அவங்களான்னு பார்த்துருவோம். நம்ம தான் சொல்றோம், திமுகவுக்கு பயந்து பேசாமலாம் இருக்க முடியாது. அவங்களுடைய கைது நடவடிக்கை பயந்து, ஏன்னா சும்மா சாதாரணமாக ஒரு சமூக ஊடகத்தில் போஸ்ட்டுக்கே கைது செய்யக்கூடியவர்கள் தான் இந்த திமுக அரசாங்கம் அப்படிங்கிறது நம்ம அறிந்ததே. அதற்காகலாம் இவங்களுக்கு பயந்துக்கிட்டு ரிப்ளை போஸ்ட் போடாமல் இருக்க முடியாது. பார்த்துருவோம் நாமளும் அவங்களான்ட்டு பொய்களை பொய்களை சாய்ப்போமா அப்படின்னு நம்மளும் கேட்குறோம். வாங்க இந்த பதிவில் திமுகவுடைய பொய்களை நம்ம சாய்ப்போம், கைகளை கோர்ப்போம். ஸ்டாலின் குரல் கேட்போமா? எந்த குரல்? குடியரசு தினம் என்னைக்கு, சுதந்திர தினம் என்னைக்கு அப்படின்னு கூட தெரியாத குரலா? எந்த குரலை சொல்ல வராங்கன்னு தெரியல. இல்லைன்னா அந்த தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணோன்னே ஒரு வீடியோ போட்டார், ஞாபகம் இருக்கும் அவங்களுக்கு. அவ்வளோ கட்டிருக்கு அந்த வீடியோவில். நாங்கள் சும்மா தான் இருக்கோம், எங்களை சீண்டி பார்க்காதீங்க, இது திமுக அப்படின்னு ஒரு வீடியோ போட்டார். அண்ட் நிறைய அவருடைய ஸ்பீச்சஸ் ரொம்ப வைரல். மதில் மேல் பூனை மாதிரி, பூனை மேல் மதில் மாதிரி இப்படி மாற்றி மாற்றி சொல்லக்கூடிய ஒருத்தர். அப்புறமா யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே அப்படியே மாற்றி மாற்றி திரும்ப திரும்பி சொல்லக்கூடிய அந்த ஸ்டாலின் குரலை கேட்போமா அப்படின்னு கேட்குறாங்களான்னு தெரியல. அடுத்து போவோம்.
நமக்காகவே நம்மை காக்கவே ஸ்டாலின் குரலாம். நம்மை காக்கவா? தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்கெட்டு போய் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் நீக்கமற நிறைந்திருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் கொலை கொள்ளை தான். கஞ்சா போதையில மாணவன் ஆசிரியரை வெட்டுறான் அப்படிங்கிற செய்திக்கு பார்க்க முடியுது. மனைவி மண்டையில கல்லை போட்டு கொன்ற கணவன் குடி போதையில, இன்னும் இந்த லாக்அப் டெத்து, அருவாளை எடுத்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே வெட்டக்கூடிய சம்பவங்களை பார்க்க முடியுது. கஞ்சா போதையில நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய அந்த வயலன்ஸை பார்க்க முடியுது. சட்டம் ஒழுங்கு இனிமேலும் சீர்கெட்டு போகுமா அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி சீரழித்த பிறகு இந்த ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. இவ்வளவு தைரியம் இருக்கணும். நாமளே காப்போமா, தமிழர்களை காக்கக்கூடிய குரல் ஸ்டாலின் குரல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல.
சந்திர நரியின் சூழ்ச்சி ஆரியனுக்கு தெரியும்.
ஃபர்ஸ்ட் தந்திர நரியன் சூழ்ச்சி அந்த ஆரியனுக்கு தெரியும். அதாவது சூழ்ச்சி பண்றாங்கன்னா பாஜக தான் சொல்றாங்க. என்னன்னா இந்த சிலிண்டர் பிரைஸை போட்டிருக்காங்க. சிலிண்டர் பிரைஸை போட்டு பாருங்க 818 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பில்லு காட்டுறேன். அந்த பில்லு படி 2014 திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் இருந்தபோது 1200 ரூபாய் அன்சப்சிடி சிலிண்டர் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம். அப்புறமா உங்க ஸ்கிரீன்ல போட்டு காட்டுறேன், இயர் ஆன் இயர் உங்களுக்கு சிலிண்டர் பிரைஸ் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்புறமா இப்பொழுது சிலிண்டர் என்பது 818 ரூபாய் தான். இன்னும் மோடியினுடைய மானியங்கள் இருக்கு, 200 ரூபா மானியம், இன்னும் கூடுதலாக 100 ரூபா மானியம் என்று மானியத்தோட சேர்க்கும் போது சிலிண்டர்லாம் 500 600 ரூபாய்களுக்கு பல இடங்கள்ல கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ மானியத்தோட சேர்க்கும் போது இன்னும் குறைவாகவே நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. இவங்க ப்ராமிஸ் பண்ணாங்களே 2021 தேர்தல் வாக்குறுதியில் 100 ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது எங்கங்க, எங்க கொடுத்தீங்க? ஸோ சிலிண்டர் பிரைஸை பத்தி பேசுறதுக்கு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ரெண்டாவது பெட்ரோல் டீசல் பிரைஸ் பத்தி போட்டிருக்காங்க.
இருட்ட கிழிக்கிற வித்த சூரியனுக்கு தெரியும்.
சிரிப்பு வருதுங்க. என்னன்னா இருட்டை கிழிக்கிற வித்தா சூரியனுக்கு தெரியும்ட்டு ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா முழுக்க அப்படி பரவுறானாம். அதுக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் டீசல் பிரைஸ் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி 2004 பதவியேற்கும் போது திமுக காங்கிரஸ் கூட்டணி குறிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும், எவ்வளவு இருந்துச்சு பெட்ரோல் டீசல் பிரைஸ்? 34லேருந்து 35 ரூபா இருந்துச்சு. ஆட்சியை விட்டு இறங்கும் போது 72 ரூபா, 100% ஏறி இருக்கு, 100% ஏறி இருக்கு. இப்போது பார்த்தீர்கள் என்றால் 72லேருந்து 95 to 100 rupees. தமிழ்நாட்டில் மட்டும் 100, கொஞ்சம் ஸ்டேட் கவர்மெண்ட் டாக்ஸ் அதிகமாக இருக்குது. 95 ருபீஸ் பல மாநிலங்கள் இருக்குது பெட்ரோலு. ஸோ 34% தான் ஏறி இருக்கு. எங்க இருக்கு கம்பேரிசன்? 100% எங்க, 34% எங்க? இத்தனைக்கும் ஆயில் பாண்ட்ஸ் போட்டு கச்சா எண்ணெய்களை ஆயில் பாண்ட்ஸ் போட்டு கடனில் வாங்கிட்டு இருந்தோம். அந்த கடனையும் திருப்பி செலுத்திட்டு இருக்கிறது நரேந்திர மோடி அரசாங்கம். அப்போதும் கூட குளோபல் பேண்டமிக் இருக்கும்போது கூட, ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கும்போது கூட, ஃபியூவல் பிரைசஸ், ஃபியூவலுக்கான டிமாண்ட் எங்கேயோ போகும்போது கூட பிரைஸ் அப்படிங்கிறது காங்கிரஸோட கம்மியாக தான் ஏறி இருக்கு, கண்ட்ரோலாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. இருந்தாலும் மக்களுக்கு டக்குன்னு பெட்ரோல் பிரைஸ், கேஸ் பிரைஸ் தான் உணர்ச்சியை தூண்டிடும் இல்லையா, அதெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான வீடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து போவோம். இவங்களால தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியல, இந்தியாவுக்கு ஒளி வீச போறாங்களாம்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம் நமக்குத்தானே வரணும்.
நம்ம கட்டுற வரிப்பணம் எல்லாம் நமக்கு தானே வரணும்னு ஜிஎஸ்டியை போட்டு என்ன பண்ணிருக்காங்க, 1 ரூபா போட்டு அப்படியே 29 காசு தான் வருது. நியாயமா சொல்லுங்க, நேர்மையா சொல்லுங்க, படிச்சவங்க எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, யாருக்குமே அதை திருப்பி கேள்வி கேட்கணும்னு தோணவே இல்லையா? எப்படி ஜிஎஸ்டி அப்படிங்கிறது 29 காசு தான் வரும்? நீங்க வேற ஏதாவது டாக்ஸ் பத்தி பேசியிருந்தீங்கன்னா, டைரக்ட் டாக்ஸ் பத்தி பேசியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் எங்களால் கொடுக்க முடியும். ஆனா நீங்க பேசுறீங்க என்னது, ஜிஎஸ்டி பத்தி. ஜிஎஸ்டி பத்தி பேசக்கூடிய நீங்கள் 1 ரூபாய் 29 காசுன்னு எப்படி வெக்கமே இல்லாம பேசுறீங்க? ஜிஎஸ்டி நீங்க டிஸ்பிளேல போட்டு காமிச்சிருக்கீங்க, மறந்துடாதீங்க. எத்தனையோ முறை ஃபினான்ஸ் மினிஸ்டர் விளக்கம் கொடுத்துருக்காங்க இதற்கு. 1 ரூபாய் நீங்களும் நானும் ஜிஎஸ்டி கட்டுறோம், தமிழக மக்கள் நாம் ஜிஎஸ்டி கட்டுறோம்னா 50 காசு இன்ஸ்டன்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, 50 காசு இன்ஸ்டன்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேர்ல இருக்கக்கூடிய 50 காசுலையும் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு 41% டாக்ஸ் டெவல்யூஷனாக கொடுக்கப்படுகிறது. அப்புறம் எப்படிங்க இவங்க சொல்றாங்க 29 காசு? நான் கான்வர்ஸா சொல்றேன், 50 காசு இங்க 50 காசு அங்கேயா? ஸோ 50 காசு ஸ்டேட் கவர்மெண்ட் வருதா? சென்ட்ரல் கவர்மெண்டுடைய 50 காசுல 41% என்றால் 20.5. அப்போ 20.5 பிளஸ் 50 ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக மொத்தம் 70.5. அப்ப திமுக சொல்லக்கூடிய 29 காசு 29 காசு தான் central government share of GST என்பது நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனா இவங்க அப்படியே உல்டாவா சொல்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் 29 காசு தான் வருதுன்னு போய் சொல்றாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் கூட சொல்ல, தமிழ்நாட்டுக்கே திரும்பி அவ்வளவுதான் வருதுன்னு ஒரே உருட்டா உருட்டிடுறாங்க. ஆனா அப்படியே ரிவர்ஸ் நடக்குது, 29 பைசா மட்டும் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது, மிச்சத்தை ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஃபினான்ஸ் மினிஸ்டர் எத்தனையோ முறை சொல்லியிருக்காங்க. அடுத்து வருவோம்,
கேட்கும் போது தராதவனுக்கு தோல்விய பரிசா தரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு தோல்வியை பெருசா தரணும். ஓகே, என்ன கேட்கும் போது யார் தரல? என்ன கேட்கும் போது யாரு தரல? சரி, இங்க நிவாரண நிதி அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? நிவாரணம் இது வரைக்கும் என்டிஆர்எஃப் அண்ட் எஸ்டிஆர்எஃப் எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. நீங்க கொடுத்தீங்கல்ல 6000 ரூபாய், அந்த 6000 ரூபாயில 75% சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி. எந்த 6000 கேட்குறீங்களா? அந்த மக்களுக்கு நிவாரண நிதி அப்படின்னு ரேஷன் கடையில ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தாங்கல்ல, அந்த ஸ்டிக்கர் ஒட்டின ஸ்டாலின் புகைப்படம் இருக்கக்கூடிய அந்த கவர்ல இருக்கக்கூடிய 6000 ரூபாயில 75% என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேரு. இவர்களுடைய பங்கீடு எவ்வளோ? வெறும் 25%. அப்போ ஸ்டிக்கர் யாரோடது? ஸ்டாலினோடது. ஏன் நேரடியாக வங்கி கணக்கு செலுத்தலாமே? மத்திய அரசாங்கம் நேரடியாக ஏழை மக்களுக்கு கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிறவங்க முதற்கொண்டு வங்கி கணக்கு செலுத்திக்கிட்டு இருக்கு. சென்னை மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில மக்களை அப்படியே லைன்ல நிக்க வைக்கிறது, நாங்க தான் கொடுப்போம், நீங்க அடிமைங்க வாங்கிட்டு போங்கிற தோரணையில லைன்ல நிக்க வச்சு கொடுக்கறது, இதுதான் உங்களுடைய லட்சணமா? தோல்வியை பரிசா கொடுக்கணுமா? மக்கள் எப்படி தோல்வியை யாருக்கு பரிசா கொடுக்கணும்னு பார்க்கலாம்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு ஸ்டாலின் குரல்.
காவி அடிக்கிற பாவிகளை விரட்டி அடிக்கிற ஸ்டாலின் குரல். இவங்க இந்த கூட்டம் யார் தெரியுமா? அதாவது திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்டவர்கள் இப்போ என்ன சொல்றாங்க, திருவள்ளுவரை அப்படியே போற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆரிய திணிப்பு இருக்குன்னு பேசிட்டு இருந்தவங்க இப்ப திருக்குறள் தான் உலக பொதுமறைன்னு பேசிட்டு இருக்காங்க. ஏன் திருவள்ளுவருக்கு யாழ்ப்பாணத்துல எப்படி சிலை இருக்குன்னு பாருங்க, யாழ்ப்பாணத்துல பாருங்க, இன்னும் பல பாட புத்தகத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. திருவள்ளுவருடைய ஆலயம் எங்க அமைந்திருக்குன்னு போய் பாருங்க. திருவள்ளுவர் ஆலயத்துல திருவள்ளுவர் எப்படி அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. திருக்குறள் சொல்லக்கூடிய நன்னெறிகள் அதை எதோட மேட்ச் பண்ணான்னு பாருங்க. அனைத்தையுமே மேட்ச் பண்ணும்போது திருவள்ளுவருக்கு ஏதாவது காவி சாயம் பூசல, திருவள்ளுவரே காவிதான் என்பதுதான் உண்மை. இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, திருவள்ளுவருக்கு கருப்புடைய பூசி விடுறாங்க. என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டாரு, நிறுத்துங்க. நீங்க யாரு எனக்கு தெரியும், உங்களுடைய மூதாதையர்கள் யாருன்னு தெரியும், உங்களுடைய மூதாதையர்கள் எப்படிலாம் என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்னு தெரியும். ஸோ திருவள்ளுவரை நீங்க கடத்தாதீங்க, திருவள்ளுவர் என்றுமே காவிதான் என்பதை நம்ம ஆணித்தரமா சொல்லிக்கலாம். அடுத்து வரும்,
மொழிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு ஸ்டாலின் குரல்.
மொழியை திணிக்கிறவங்களை பிச்சு தொங்க விடும் ஸ்டாலின் குரலாம். யாரு மொழியை திணிச்சது? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மொழியை திணிச்சாங்க. அவங்களோட போய் வெக்கமே கூட்டணி வச்சுக்கிட்டு மொழியை திணிக்கிறதை பத்தி இவங்க பேசுறாங்க. First education policy, second education policy, இப்படி எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. அப்பொழுது 1965 இவங்க போராட்டம் நடத்தும் போது ஹிந்தி என்பது கட்டாயமாக்கப்பட்டது யாரால்? காங்கிரஸால. ஆனா இப்பொழுது அதே காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு மொழியை திணிக்கிறது பிஜேபி பேசிட்டு இருக்காங்க. எத்தனை எக்ஸாம்ஸ் தேர்வுகளை தமிழ்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் போகிறவெல்லாம் தமிழை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காரு, தமிழ் மொழியை பத்தி பேசுறாரு. திருக்குறளை 16 மொழிகள்ல மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. பாப்புவா நியூகினி அப்படின்னு குட்டி நாடு, அப்பேற்பட்ட குட்டி நாடுக்கு போகும்போது கூட திருக்குறளை அந்த நாட்டு மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த நாட்டு அதிபருக்கு பிரசன்ட் பண்றாரு. இப்பேற்பட்டவர்களை விட்டுட்டு ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்ல பேச முயற்சி பண்றாரு. இன்னும் தமிழுக்காக எத்தனையோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய இவர்களை பார்த்து ஹிந்தியை திணிக்காதவர்கள் புதிய கல்விக் கொள்கையில, மூன்றாவது கல்விக் கொள்கையில ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் ஆப்ஷனல் லாங்குவேஜ் சொல்லும் போதே இவங்களுக்கு இவ்வளவு எரியுதுன்னா உண்மையிலேயே யார் ஹிந்தி திணிக்கிறது அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்க.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
காலை உணவு திட்டம், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல். இது எந்த மகளிர்கிட்ட போய் சொல்லிடாதீங்க, கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஏன்னா எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு வரல, அவங்களுக்கு வரல, அவங்க வீடு வச்சிருக்காங்க, அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, நான் என்கிட்ட எதுவுமே இல்லை, நிராயுதபாணியா இருக்கேன், எனக்கு வரல. ரீசெண்டாக முதல்வர் கிட்ட போய் கூட ஒரு அம்மா கேட்டாங்க, கடை போட்டிருக்காங்க தெரு ஓரத்தை காய்கறி கடை, எங்க வீட்டுக்காரருக்கு வந்து வயிறு ரொம்பிக்கணும்னா நான் வாங்கலைங்க, எனக்கு வரவே இல்லை, எல்லா மகளிருக்கும் தான் சொன்னீங்க, அதுதான் நம்பி ஓட்டு போட்டோம், இப்போ தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்ங்கிறீங்களே அப்படின்னு மகளிர்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. மகளிர் மனசு ஸ்டாலின் குரலா, என்ன பண்ணலாம் இவங்கள? நெக்ஸ்ட் போலாம். நாமளும் அவங்களா பார்ப்போமா?
பொய்களை பொய்களை சாய்ப்போமான பொய்யை சாய்க்கிறாங்க. பக்கத்துலேயே ஒரு வடை இருக்கு, நீட்டு ஜிஎஸ்டி இருக்கு. இந்த வடை நீட்டு ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, இந்த வடை என்பதுதான் நீட்டு வடை. நாங்கள் வந்தோடனே நீட்டை விளக்கிடுவோம், எங்க மேஜிக் ஃபார்மா எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பேசிட்டு என்ன வடை சுட்டாங்க தெரியுமா? கல்வி என்பது பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு வராத வரைக்கும் நீட் வழக்கு என்பது சாத்தியமில்லைன்னு பேசுறவங்க இவங்க தான். ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி எங்களுக்கு அது ஃபார்முலா தெரியும்னு சொன்னவங்களும் இவங்க தான். ஸோ அந்த வடை என்பது நீட்டு வடை என்பது திமுக சுட்ட வடையை அப்படியே தூக்கி அங்கே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து போவோம். உண்மையிலேயே ஒரு மாதிரி வைபா தாங்க இருக்கு. சாதாரண பொதுமக்களை டக்குன்னு பிடிச்சிரும். நம்ம ஆட்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல பாட்டு எழுத மாட்டேங்கிறாங்களேங்கிறது ஒரு லைட்டாக வருத்தமாக தான் இருக்கு. பரவாயில்ல, இனிமேல் எழுதுவாங்க எதிர்பார்ப்போம்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல்.
மதத்தை பார்த்து மதிக்கிறவனை மிதிக்கிற ஸ்டாலின் குரலாம். யார் மதத்தை பார்த்து மதிக்கிறவங்கன்னு இவங்களுக்கே தெரியும். எங்களுக்கு அவசியம் இல்லை, இந்து பண்டிகைகளுக்கு வாத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு திமுக காரங்க ஒரு முக்கிய பிரமுகர் பேசினார். எந்த இந்து பண்டிகைகளுக்கும் வாத்து சொல்ல மாட்டார். மதத்தை பார்த்தா இவங்க மதிப்பாங்க, சிறுபான்மை ஓட்டு வேணும் இவங்களுக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, மதத்தை பார்த்து மதிக்கிறவன்னு நாலு காவி துண்டு போட்டிருக்கவங்க பேசியிருக்காங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நரேந்திர மோடி அவர்கள் பிற மதத்தை பத்தி தவறா பேசி நீங்க பார்த்திருப்பீங்களா? இல்ல. இந்த திமுக கூட்டம் திக கூட்டம் மட்டும் எப்ப பாரு 24 மணி நேரம் மதத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய இவங்க மற்றவர்களை பார்த்து மதத்தை வச்சு அரசியல் பண்றது அப்படின்னு சொல்றதுதான் அது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அடுத்து போவோம்.
எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின்
எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகையோடும் ஸ்டாலின் குரலாம். இந்த ஸ்டாலின் குரல் எப்படிப்பட்டதுன்ட்டு துரைமுருகன் சொன்னார் இல்லையா, பிசாசு மாதிரி பிஜேபி வளர்ந்து வருது. இந்த ஆட்சி காலத்துல, ஸ்டாலின் ஆட்சி காலத்துல. அதிமுக காரங்களை கை கூப்பி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு நீங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துருங்க. ஏவா வேலு பேசினார் இல்லையா இந்த ஆட்சி காலத்துல, இதே ஸ்டாலின் ஆட்சி காலத்துல இந்த ஸ்டாலின் அவர்கள் சங்கிகளை புகைய விடுறாராம். யார்கிட்ட கதையை விடுறாங்கன்னு தெரியல.
குரல். நான் முதல்வன் திட்டமுன்னு இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல். மக்களை தேடி மருத்துவம் ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க
உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க ஸ்டாலின் குரல். எந்த உரிமை? மாநில உரிமை. எதுக்கு அது? அப்பதான் நாங்கள் மணல் அள்ள முடியும், ஆற்று மணல் அள்ளி விற்க முடியும். 11 மணிக்கு நாம் ஆட்சிக்கு வரோம், 11:05 போய் மணல் அள்ளுங்க அப்படின்னு சொன்னது இவங்க. இவங்க உரிமையை மீட்க போறாங்களாம். என்ன உரிமையை தான் தெரியல. தட்டி கேட்க, எதை தட்டி கேட்க? அது
குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல்,
தட்டி கேட்கன்னு சிஏஜி ரிப்போர்ட் போட்டிருக்காங்க. சிஏஜி ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்குங்கிறத ஒரு திமுக காரன் கூப்பிட்டு கேளுங்களேன், தெரியாது. சிஏஜி அறிக்கை, சிஏஜி அறிக்கை திரும்ப திரும்ப 7 லட்சம் கோடி, 7 லட்சம் கோடி எங்கப்பா இருக்கு, பச்சைக்கிளிங்கிற வார்த்தையவே காணவேப்பா அப்படின்னு கேட்டா இவங்களுக்கு எவனுக்குமே தெரிய மாட்டேங்குது.
தீமையை போக்க ஸ்டாலின் குரல். பெரியார் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
பெரியார் வீச்சும் அண்ணா வீச்சும் கலைஞர் மூச்சுமா. அண்ணாவும் பெரியாரும் மாறி மாறி எப்படி திட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத வனவாசம் போன்ற புத்தகங்கள் எடுத்து படிச்சு பாருங்க கண்ணதாசனோடது, அப்ப தெரியும். பெரியாரும் அண்ணாவும் பேசாத வார்த்தைகள் இல்லை, ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் திட்டி இதுக்கும் ஸ்டாலினுக்கு என்னையா சம்பந்தம் தெரியல. கோபமா ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் என்ற ஒரு ஆடு போட்டு முடிச்சிருக்காங்க. இதுதான் இவர்களுடைய தேர்தல் பிரச்சாரமாக இருக்கு. எந்த பக்கம் யூடியூப்பை திறந்தாலே ஸ்டாலின் குரல், இன்ஸ்டாகிராமை திறந்தால் ஸ்டாலின் குரல், எந்த வெப்சைட் திறந்தாலும் ஸ்டாலின் குரல் என்று ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆனால் நம்மளுடைய பிரச்சாரமாக நாம இது போன டிஜிட்டல் ஸ்பேஸ் நமக்கு கிடையாது. வேர்ட் ஆஃப் மவுத், நரேந்திர மோடி அவர்களுடைய நல்ல காரியங்களை, அவருடைய குட் கவர்னன்ஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அப்போதான் இந்த தேர்தல் அப்படிங்கிறது நமக்கான தேர்தலாக இருக்கும், தேசத்துக்கான தேர்தலாக இருக்கும். நாமளா அவங்களா அப்படிங்கிறத பார்த்துருவோம் அப்படிங்கிறத நானும் உங்களுக்கு கிட்ட சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. நாமளா அவங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். மக்கள் கிட்ட இதை தாண்டி உண்மையாக செய்த கருத்துங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.